வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், திண்டுக்கல் மாவட்டத்தில் கம்யூனிஸ்டுகளுக்கும் பாஜகவுக்கும் ஹிந்து முன்னணிக்கும் பயங்கரமான ஃபைட்டுங்க, அடிபுடி சண்டை ஆயிருச்சு. இதனுடைய பின்னணி என்ன அப்படின்னா, திண்டுக்கல்ல தெருமுனை பிரச்சாரத்தில் கம்யூனிஸ்டுகள் வந்து ஈடுபட்டிருக்காங்க. விலைவாசி உயர்வை கண்டித்து தெருமுனை பிரச்சார கூட்டம். அந்த பிரச்சார கூட்டத்தில் பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் நிர்வாகிகள் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த விலைவாசி உயர்வை மட்டும் பற்றி பேசாம மதுரையில் நடக்கக்கூடிய முருக பக்தர்கள் மாநாடு இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு எதிராக பேசுறது. பொதுமக்கள் யாரும் அந்த முருக பக்தர்கள் மாநாடுக்கு போகக்கூடாது, சங்கிகள் வந்து மத கலவரத்தை தூண்ட பார்க்குறாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காங்க. எதுக்காக பர்மிஷன் வாங்கப்பட்டுச்சு? தெருமுனை பிரச்சாரம் எதுக்காக? விலைவாசி உயர்வை கண்டித்து நடக்கக்கூடிய போராட்டத்தில் சம்பந்தமே இல்லாமல் முருக பக்தர்கள் மாநாடை இழுத்திருக்காங்க. அதுக்கு பாஜக நிர்வாகிகள், அந்த பகுதியில் இருந்த பாஜக நிர்வாகிகள் தட்டி கேட்டிருக்காங்க. இதுல கம்யூனிஸ்டுகளுக்கும் ஹிந்து முன்னணிக்கும் இடையே பயங்கர ஃபைட்டு, அடிபுடி சண்டை ஆயிருச்சு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தினமலர் வெளியிட்ட ரிப்போர்ட்டு, கோயம்புத்தூர் குசும்பை காட்டிய அண்ணாமலை கோபத்தில் ஸ்டாலின் அப்படிங்கிறது செகண்ட் டாபிக். நேற்று தினமலர் ஒரு ரிப்போர்ட்டை வெளியிட்டிருந்தாங்க. என்னது? முதல்வர் மருந்தகம் அப்படிங்கிறது தொடங்கப்பட்டுச்சுல, 1000 தமிழ்நாடு முழுவதும் 1000 முதல்வர் மருந்தகங்கள் அப்படிங்கிறது தொடங்கப்பட்டுச்சு. அதில் மேக்சிமம் பார்த்தீங்க அப்படின்னா கரண்ட் பில் கட்டுறதுக்கு, அந்த கடை வாடகை, இதை சமாளிக்க முடியலை. நிறைய பேர் வந்து வாங்குறது கிடையாது. சில பேர் வந்து கேட்குறாங்க அப்படின்னாலும் கேட்கக்கூடிய மெடிசன் இல்லை. இதனால முதல்வர் மருந்தகத்தில் அவ்வளவா கஸ்டமர்ஸ் இல்லாத ஒரு சூழல் இருக்குது. ஆனால் கடை வாடகை, கரண்ட் பில்லை எப்படி கட்டுறது? அதனால மாவு பாக்கெட் இருக்குது பார்த்தீங்களா, அது விற்க தொடங்கியிருக்காங்க சில முதல்வர் மருந்தகத்தில் அப்படின்னு சொல்லிட்டு தனியார் தொழில் முனைவோர்கள் மாவு பாக்கெட்டை விற்கக்கூடிய சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்காங்க அப்படின்னு தினமலர் ஒரு ஆர்டிக்கலை வெளியிட்டிருக்காங்க. தினமலருடைய இந்த ஆர்டிக்கலுக்கு அண்ணாமலை என்ன சம்பவம் பண்ணியிருக்காருன்னா, அப்போ முதல்வர் மருந்தகம் அப்படின்னு வச்சிருக்க கூடாது, முதல்வர் மாவகம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருக்கணும். 4 வருஷமா அரைத்த மாவையே அரைத்து கொண்டிருக்கும் திமுக ஆட்சிக்கு இந்த பெயர் மிக பொருத்தமாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை குசும்பா பேசியிருக்காரு, பங்கமா கலாய்ச்சிருக்காரு. முதல்வர் மருந்தகம் அப்படின்னு வச்சதுக்கு பதிலாக முதல்வர் மாவகம் அப்படின்னு வச்சிருந்தா கரெக்டாக இருந்திருக்கும். 4 வருஷமா அரைச்ச மாவையே அரைச்சிக்கு இருக்கக்கூடிய திமுக ஆட்சிக்கு அந்த பெயர் வந்து பொருத்தமா இருந்திருக்கும் அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, இது திமுக மற்றும் பாஜக இடையே பெரிய டிபேட்டை வந்து உருவாக்கியிருக்கு. மூணாவது டாபிக், தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ஒரு பதிவு போட்டிருக்காரு. கன்னியாகுமரி மாவட்டம் குலசேகரத்துல மாற்று மத இளம்பெண்ணை காதலித்த இளைஞர் வந்து அந்த காதலித்த பெண் வீட்டிலேயே மர்மமான முறையில் வந்து தூக்கில தொங்கியபடி அவருடைய சடலம் மீட்கப்பட்டிருக்கு. அதனால அவருடைய மரணத்துல சந்தேகம் இருக்கு, காவல்துறை முறையான விசாரணை வந்து நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நயினார் நாகேந்திரன் அவர்கள் வலியுறுத்தியிருக்காரு. கோயம்புத்தூர்ல நல்லா படிச்சு கோயம்புத்தூர்ல ஐடி செக்டார்ல வேலை பார்க்குறாரு அந்த பையன். பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர் அந்த பையன். மாற்று சமூக இளம்பெண்ணை வந்து அவர் லவ் பண்ணியிருக்காரு. அந்த காதலித்த அந்த இளம்பெண்ணுடைய வீட்டிலேயே அவருடைய சடலம் மீட்கப்பட்டிருக்கு.
சந்தேகம் இருக்குது, அதனால விசாரணையை தீவிரப்படுத்தணும் அப்படின்னு நயினார் நாகேந்திரன் அவர்கள் ப்ரொபோஸ் பண்ணியிருக்காரு. இது மூணாவது டாபிக். இதில் ஃபர்ஸ்ட் டாப்பிக்கில் சில விஷயங்களை வந்து சொல்ல மறந்துட்டேன். ஏன்னா அந்த முருக பக்தர்கள் மாநாட்டுக்கு எதிராக கம்யூனிஸ்டுகள் வந்து தெருமுனை பிரச்சார கூட்டத்தில் பேசி அதுக்கு வாங்கி கட்டிக்கிட்டாங்களே. பொதுவாக பாஜக ஒரே ஒரு பாயிண்ட்டை தான் சொல்கிறாங்க பொதுமக்கள்கிட்ட. என்னன்னா, கம்யூனிஸ்டுகள் ஒரு விஷயத்துக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அது தப்பான விஷயமா இருக்கும். கம்யூனிஸ்டுகள் ஒரு விஷயத்தை எதிர்க்கிறாங்க அப்படின்னா அது மக்களுக்கு நல்ல விஷயமா இருக்கும். இதுதான் திருக்குறள் மாதிரி ரெண்டே வரியில சொல்லிட்டேன், புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு பாஜக சொல்கிறாங்க. கம்யூனிஸ்டுகள் ஒரு விஷயத்துக்கு ஆதரிக்கிறாங்க அப்படின்னா அது மக்களுக்கு கெட்ட விஷயமா இருக்கும். கம்யூனிஸ்டுகள் ஒரு விஷயத்தை எதிர்க்கிறாங்க அப்படின்னா அது மக்களுக்கு நல்ல விஷயமா இருக்கும். புரிஞ்சு நடந்துக்கோங்க மக்களே அப்படின்னு பாஜக சொல்ல இதெல்லாம் பேசு பொருளாக மாறி இருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.